வேலும் மயிலும் சேவலும் துணை. சிதம்பரம் திருப்புகழ். சந்திர வோலை குலாவ கொங்கைகள் மந்தர மாலன நீர்த்ததும்பனல் சண்பக மாலை குழாவிலங்குழல் மஞ்சு போல தன்கயல் வாழிக நாரிளம்பிறை விண்புருவாரிதழ் கோவையின் கனி தன் செயலார் நகை சோதியின் கதிர் சங்குமேவும் கந்தர தேமலு மார்பரம்பனல் சந்தன சேருடன் ஆர்கவின்பெரு அஞ்சுக மாமிடரோதை கொஞ்சிய ரம்பையாரை கண்களி கூரவ காசை கொண்டவர் பஞ்சனை மீது குலாவி நுந்திரு கண்களிராறுமிராறு தின்புயமும் கொள்வேனே. இந்திரலோகமுளாரி தம்பெர சந்திர சூரியன் தேர் நடந்திட என்கிரி சூரர் குழாமிறந்திட கண்டவேலா இந்திர கேள்வர் பிதாமகன் கதி இந்து சடாதரன் வாசவன் தொழு இன்புயவே மனு நூல் விளம்பிய கந்தவேளே. சிந்துரமால் குவடார்தனஞ்சிறு பெண்கள் சிகாமணி மோக வஞ்சியர் செந்தினை வாழ்வழி நாய கொங்குண அன்பரோது செந்தமிழ் ஞான தடாகமென் சிவ கங்கையளாவு மகாசிதம்பர தின்சபை மேவு மனாச உந்தர தம்பிரானே.